வைஸ்ரவணாய தன தான்யாதி பதயே தனதான்ய சம்ருதிமே தாபய சுவாகா. சம்ருதிமே தாபய சுவாகா. இந்த பிரயோகம் கட்டாயம் நல்ல பலன் தரும். 21 நாளைக்கு அப்புறம் ஒவ்வொரு பௌர்ணமி பொழுதும் 108 வாட்டி ஜபிக்கணும். முதல்ல 21 நாள் ஜபிச்சுட்டோம், அதுக்கப்புறம் தான் பௌர்ணமி ஜபத்தை ஆரம்பிக்கணும். கட்டாயம் பலன் தரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனவிருத்தி தரக்கூடிய மகத்தான மந்திரத்தையும் அதனுடைய மகிமையும் எடுத்து சொன்னதுக்கு நன்றி சுவாமிஜி. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும்
தனவிருத்தி தரக்கூடிய மகா மந்திரம். அனைத்து இன்னல் கஷ்டம் கவலை நீங்கி இன்பமோடு வாழ நல்ல ஒரு மந்திரம். பயன்படுத்தி கொள்ளவும். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து நல்ல ஆதரவு தாருங்கள். இனிய காலை வணக்கத்துடன் JK Arumugam. வாழ்க வளமுடன்.